Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் உரையாட இருக்கும் நபர் தமிழ் தேசிய ஆதரவாளர் அம்சத் அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் பேசும் பொருளாக இருக்கு அக்டோபர் ரெண்டு பிசிகே சார்பில் நடக்கிற Mathu ozhippu manadu. இத்தனை வருடம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற கூட்டணியிலேருந்து அவங்க தொடர்ந்து கூட்டணியில் இருக்காங்க. இப்பெல்லாம் எடுக்காம இப்போ ஏன் இந்த மது ஒழிப்பு கையில் எடுத்திருக்காங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும். ஏற்கனவே வந்து இருபத்தி ஒன்றில் நான்கு சீட்டு கொடுத்தாங்க, நான்குலேயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெற்றி பெற்றாங்க. அப்படிங்கும்போது மீண்டும் அதே நான்கு சீட்டு கொடுத்துட்டா இன்னும் சீட்டை வந்து அதிகப்படுத்தி கேட்கணும்ல. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி பேரையும் பார்த்தா ஒரு முட்டாளாக இருக்குது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இல்லை ஆமாம், அப்போ ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி பேரையும் பார்த்தா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு முட்டாளாக இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குது.
சீட்டுக்காக சீட்டுக்காக மட்டும்தான் சொல்றீங்க.
என்ன அப்படின்னா, மது ஆலைகளை நடத்துவது யார்? இப்போ திமுகவை சார்ந்த டிஆர் பாலு அவர்கள் மது ஆலை வைத்திருக்காரு. அதே திமுகவை சார்ந்த ஜெகத் ரட்சகன் அவர்கள் மது ஆலை வைத்திருக்காங்க. இப்போ திமுகவுடைய மது ஆலைகள்லேருந்து தமிழக அரசு, இப்போ திமுக அரசு, திராவிட மாடல் அரசு மதுவை கொள்முதல் பண்ணுதா இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் கேள்விக்கு விடை இல்லை. இப்போ இருபது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அமைத்தாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே திமுக என்ன பண்ணுதுன்னா, வாயில கருப்பு துணி கட்டிட்டு கருப்பு கலர் சட்டையை போட்டுக்கிட்டு கருப்பு நிறத்தில் கொடியை பிடிச்சிக்கிட்டு மதுக்கடைகளை மூட வேண்டும், மதுக்கடைகளால் வந்து இவ்வளோ பெரிய இழப்பு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அம்மையார் கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம் இளம் விதவைகள் இருக்காங்க, மது ஒழிப்பை நாங்கள் நடத்துவோம், திமுக ஆட்சிக்கு வந்தால் மது ஒழிப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துவோம், சீக்கிரமே வந்து நாங்கள் வந்து மதுக்கடைகளை மூடுவோம், தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அமைந்தவுடன் நாங்கள் மதுக்கடைகளை மூடுவோம், இதை நாங்கள் நடத்தி காட்டுவோம் சொன்னோன்னே இந்த அல்ட்ரா சில்ட்ரெல்லாம் சுற்றி இருக்கும்ல. அம்மையார் கனிமொழி அவர்கள் பேசும்போது ஒரே கைத்தட்டல், என்ன கைத்தட்டல், என்ன கரகோஷம். பாப்பா நான் கூட நினச்சேன் சரி வந்தோடனே மூடிடுவாங்க போல அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மூணு கடையை கூட திறந்து வித்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்க, இரவு பத்து மணிக்கு மேலே டாஸ்மாக் கடைகள் மூடப்படணும். ஆனால் பத்து மணிக்கு மேலே இதே சென்னையில், சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, காஞ்சிபுரம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை, ஈரோடு, திருப்பூர் போன்ற எல்லா பகுதிகளையும் நீங்கள் பாருங்கள், இரவு பத்து மணிக்கு மேலே கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடக்குதா இல்லையா? ஏற்கனவே தஞ்சாவூர் பக்கத்தில் கள்ளச்சந்தையில் விற்கப்பட்ட மதுவால் டாஸ்மாக் கடைகள் பன்னெண்டு மணிக்கு தான் திறக்கணும். ஆனால் பத்து மணிக்கு மது வாங்கி கொடுத்த நபர் வந்து பலியானாங்களா இல்லையா? சைனடு கலந்துருக்கு அப்படின்னா அப்போ சைனடு கலந்த சரக்கை வியாபாரம் பண்ணது யாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. இது வரைக்கும் அதுக்கான விடை தெரிஞ்சுதா தெரியல. அப்போ கள்ளச்சந்தையில மது விற்பனை நடக்குது, அதையும் தடுக்க முடியல. டாஸ்மாக் கடைகளையும் மூட முடியல, திமுக நடத்தக்கூடிய ஆலைகளையும் மூட முடியல. அம்மையார் கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, திமுக நடத்தக்கூடிய ஆலைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தா யாரெல்லாம் நடத்துறாங்கன்னு பார்த்து நாங்கள் மூடுவோம். நீங்க இப்போ மூன்று ஆண்டுகளை யார் நடத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாம தான் நீங்க கொள்முதல் பண்றீங்களா? இல்லை இதுக்கு முன்னாடி அந்த ஆலைகள் இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு முட்டாளா தெரியுது. சரி, இப்போ அதிமுக அழைப்பு கொடுத்துருக்கீங்க. அதிமுக எத்தனை மது ஆலைகளை நடத்துது? அதிமுக சார்ந்தவர்களுக்கு எத்தனை மது ஆலைகள் இருக்கு? சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மது ஆலைகளை மூடிடுவாங்களா? ஏற்கனவே பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக ஏன் மூடல?
போன வாட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மையார் ஜெயலலிதா மறுபடியும் முதலமைச்சரான பிறகு கிட்டத்தட்ட ஐநூறு கடையை மூடி படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரப்படுனாங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கப்புறம் அம்மையார் மறைந்ததுக்கு அப்புறம் அது கிடப்பில் போட்டாங்க.
ம் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு ஐநூறு கடைகள் மூடப்பட்டிருக்கு. அது பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததுனால அந்த ஐநூறு கடைகளையும் மூடப்பட்டது. சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, சாலை ஓரங்களில், பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்தில், கோயில்களுக்கு பக்கத்தில், தேவாலயங்களுக்கு பக்கத்தில், மசூதிகளுக்கு பக்கத்தில், மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுக்கடைகள் எல்லாமே அப்புறப்படுத்தி நாங்கள் வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து நம்ம வயல் ஓரத்தில், ஆற்றங்கரை ஓரத்தில் வைக்கணும்னு சொன்னாங்க. சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய மதுக்கடைகள் எல்லாம் வெளியில் போச்சு. இப்போ திரும்ப எப்படி சிட்டிக்குள்ளே மதுக்கடைகள் வந்துச்சு? அப்போ இதெல்லாம் செஞ்சது யார்? ஒன்றும் இல்லைங்க. இந்த இருக்குது இங்கே பக்கத்தில் கே ஆதம்பக்கம்லாம் போய் பாருங்கள். நான் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்க்கும்போது அந்த இடத்துல மதுக்கடைகளே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மதுக்கடை இருக்குது. அப்போ மதுக்கடைகளை மூடுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் எப்படி மதுக்கடைகளை திறப்பீன்னு இருக்குல்ல? அப்போ தொடர்ச்சியாக seeman அவர்கள் இதே கேள்வி கேட்கிறாரு. இப்போ seeman அவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, பாஜக மதவாத கட்சி, திமுக மதுவாத கட்சி அப்படிங்கும் போது நீங்கள் யார் கூட கூட்டணிக்கு போவீங்க? இப்போ விசிகே வந்து யாருக்கு அழைப்பு எடுப்பாங்க? சரி, ஏன் திமுக கூப்பிடல? நாங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம். அப்போ திமுக நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்களா?
அவங்களுக்கு எதிராக தான் சார் நடத்த நடத்த
அப்போ திமுக அசிங்கப்படுத்துறீங்க, திமுக கூட்டணியிலே இருந்து அசிங்கப்படுத்துறீங்க.
அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க சார்.
அதுக்கு இப்போ சினிமாவில் ஒரு வசனம் ஒன்று வரும், அதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாதி வசனத்தை சொல்கிறேன், மீதி வசனம் மக்களுக்கு புரியும். நாங்கள் காட்டியும் கொடுப்போம், அந்த வேணாம்.
வேண்டாம், அது வேண்டாம்.
ஆ அந்த மாரி ஒரு வசனத்தை வந்து பண்ணிக்கிட்டு இதெல்லாம் அரசியலாக இது. அப்போ அரசியலுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்கன்னா உடனடியாக ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாரு, சாரி அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்கிறாரு உடனடியாக, அது விசிகவினுடைய கொள்கை, அதனால அவங்க மாநாடு நடத்துறாங்க, இதனால என்ன சிக்கல் இருக்கு, அவங்க திமுக எதிராகவோ அரசுக்கு எதிராகவோ ஒருபோதும் வாய் திறந்து பேச மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதே திமுகவை சார்ந்தவர்கள் சொல்றாங்க, ம விசிக நடத்தக்கூடிய அந்த மது ஒழிப்பு மாநாட்டினால அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. அப்ப மதுக்கடைகளே என்ன திருப்பதி படிக்கட்டா படிப்படியா இறங்கி இறங்கி வந்து மதுக்கடையில திறப்பது?
படிப்படி படி படிப்படியாக இதுக்கப்புறம் மதுவிலக்கு கொண்டு வர சொல்லியிருக்காரு மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, அவருக்கு நன்றியும் சொல்லியிருக்காரு.
ஆ அவர் தானே கட்டிங் பாக்கெட் கொண்டு வர்றாரு. இல்லை, அவர் தானே கட்டிங்ல டெட்ரா பாக்கெட் கொண்டு. இப்போ மதுக்கடைகளே படிப்படியாக மூடணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் அப்போ ஒற்று முதலுமாக மதுவை ஒழிக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, ஆதார் கார்டு கொண்டு வாங்க, மற்றதுலாம் ஆதார் கார்டு கேட்குறாங்களா ஆதார் கார்டு கொண்டு வாங்க, ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் பாட்டில் தான் நாங்கள் கொடுப்போம், அதுக்கு மேலே நாங்கள் சேல் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்களா? எப்படிங்க நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய வருமானத்தை ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் உருவாக்கணும்னு சொல்றாங்க, அதிகரிக்கணும்னு சொல்றாங்க. மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு வைத்து அவருடைய தலைமையில மது அந்த மது பிரிவில் வேலை செய்யக்கூடிய அனைத்து பேரையும் கூப்பிட்டு நீங்கள் எப்படி வந்து டிஸ்மிஸ் பண்ணலாம் வேலையை விட்டு? பணியிடை நீக்கம் ஏன் பண்ணாங்க? ஏன்னா அந்த கடையில் மது விற்பனை கம்மியாகுது, உன்னால தான் சேல்ஸ் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பணியிடை நீக்கம் பண்றாங்க. அப்போ இது அர்த்தம் என்ன? அப்போ மது அதிகமாக விற்கணும்னு சொல்றாங்க. பாருங்க, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி தான் மது வருமானம் வந்திருக்கு, நீங்கள் ஐம்பதாயிரம் கோடியா நீங்கள் உயர்த்தி உயர்த்தி காட்டணும்னு சொல்றாங்களே, அப்போ இது யாருக்கா சொல்றாங்க? அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்காரனா இருக்குது. அப்போ இன்னொன்னும் சினிமாவில் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, இது சரியான பைத்தியம் இல்லை, இது சரியாவாத பைத்தியம்னு. அந்த மாரி எங்களை பார்த்தா சரியாவாத பைத்தியங்கள் மாரி ஆட்சியாளர்களுக்கு வந்து தெரியுது போல. அப்போ எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆனால் நாம் தமிழ் seeman சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பாமக தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுருக்கணும் அப்படின்னாங்க.
ம்
பட் ஆனால் அவர் என்னன்னா சாதியவாதிகளோட கூட்டணி சேர்க்க மாட்டோம், அதாவது விசிகே தலைவர் திரு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காங்க, அது ஆர்ப்பாட்டத்திற்கு மதுவிலக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு கூப்பிட மாட்டோம்னு.
யாரு ஒரு சாதியவாதிகளே கூட்டணி சேர்க்க மாட்டேன்னு அவர் சொல்றாரு. யாரு?
இதுல வந்து எங்க சாதியும் மதம் வந்துச்சு? இது சாதி மதம் கடந்து தானே இதுல நீங்க கடந்து தானே
சாதி மதம் கடந்து அண்ணன் இல்லை இல்லை சாதி மதம் கடந்து தான் அனைத்து பேருமே மதுவை எதிர்க்கிறாங்க. இப்போ நீங்கள் பாருங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆண் வாக்காளர்கள் அதிகமாக பெண் வாக்காளர்கள் அதிகமானு பார்த்தீங்கன்னா பெண் வாக்காளர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
தான்.
அப்போ மதுக்கடையை வந்து திமுக அரசு முற்றுமுதலுமாக மூடிவிட்டால் பெண்களுடைய வாக்குகளை அறுவடை செய்ய முடியுமா முடியாதா?
அப்ப அத்த ஒட்டுமொத்த பெண்களும் திமுக வாக்களிக்க போறாங்க. உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தையும் நீங்க தக்க வச்சுக்க போறீங்க. மக்களுக்கு ஒரு நல்லது தானே நாங்க கேட்கிறோம். இப்போ ஒண்ணும் இல்லை, படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு கல்விங்கிற அறிவாயுதத்தை கொடுக்கணுமா, இல்ல சாராய பாட்டில்களை கையில கொடுக்கணுமா? எப்படி மது பாட்டில்கள் மாணவர்களுடைய கைகளில் போகுது?
கல்விதான்.
எப்படி கஞ்சா வந்து மாணவர்கள்ட்ட போகுது? எஸ்ஆர்எம் கல்லூரியில சோதனை நடத்தப்படுகிறது, கஞ்சா அங்க கைப்பற்றுறாங்க. அப்ப அந்த கல்லூரி மாணவர்கள்ட்ட எப்படி கஞ்சா போச்சு? அப்ப காவல்துறை வேடிக்கை பார்க்குதா? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம், இதுக்கு முன்பாக மரக்காணத்துல ஒரு மரணம் ஏற்பட்டது, இருபத்தி ஆறு பேர் மரணம் ஆனாங்க. சரி, அந்த மரணத்தை கூட நாங்க வந்து விட்டுறோம், சரி ஏதோ தெரிஞ்சோ தெரியாம நடந்துருச்சுன்னு. இருபத்தி ஆறு உயிர்கள் பலியானதுக்கு பின்பாக நீங்க என்ன பண்ணிருக்கணும்? காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, எந்த பகுதியில் இந்த மாதிரி தகவல் வந்திருக்கு, எந்தெந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கோ எல்லாத்தையும் உடனே எடுத்து அவர்களை கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்புறம் எப்படி இங்க அறுபத்தி ஒன்பது உயிர்கள் பலியானது கள்ளக்குறிச்சியில?
அந்த பத்து லட்சம் கொடுத்தது தப்புன்னு சொல்லியிருக்காரு விசிக தலைவர்.
இப்ப சொல்லியிருக்காரு, அப்ப சொல்லல.
ஆமா,
அப்ப என்ன சொன்னாரு? பத்து லட்ச ரூபாய் என்பது அந்த குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய நிவாரணம்னு சொன்னாரு. ஆனா எப்படி எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதுவும் ஞாபகம் மறதி இருக்கா, இல்ல அவர் மாத்தி மாத்தி எதுவும் பேசுறாரா, இல்ல சொன்ன விஷயத்த பேசுறாரா எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணன் அவர்கள் படித்தவர், பண்பானவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு பேராசிரியர் அப்படின்னு தான் நம்ம பேசுறோம், புகழ்றோம். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு தமிழராக இருக்காரு. சரி, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து அதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித் வந்து முதலமைச்சர் ஆயிட முடியாதுங்கிறாரு. அப்ப அவங்களை முதலமைச்சர் ஆக்க விடாம தடுக்கிறது யாரு? இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாருங்க, அங்க போலி திராவிடர்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அப்ப உண்மை திராவிடர்னு யாராவது இருக்காங்களான்னு கேட்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க. அப்ப திராவிடம்னா ஒண்ணு இங்க இல்லைன்னு தானே அவர் சொல்ல வர்றாரு. அவரே தான் சொல்றாரு, போலி திராவிடர்னு யாராவது இருக்காங்களான்னு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்றாரு, அப்ப உண்மை திராவிடர்னு யாராவது இங்க இருக்காங்களா அப்படிங்கிறாரு. அப்ப திராவிடருங்கிறவங்க அத்தனை பேரும் இங்க உண்மை இல்லை, பொய்யானவர்கள்னு அவரும் ஒத்துக்கிறாரு. ஆனா அதே அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, தமிழுக்கே மூத்த மொழி திராவிடம் தாங்கிறாரு. ஆனா இதே தமிழ் தேசிய அரசியலை இங்க தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், தமிழ் தேசிய அரசியலை வெல்ல வேண்டும், தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று போராடியவர் தொண்ணூத்தி ரெண்டில் இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு பின்பு கட்சியாக உருவாக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான விடுதலையாக முன்வைத்தது. ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலிருந்து வெளில போயிட்டாரு. வெளில போய் திராவிடம் தான் இங்கு எல்லாம். ஆனா இன்னைக்கு திராவிடவாதிகள் உண்மையானவங்க இருக்காங்களான்னு கேள்வி கேட்கிறாரு. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே உங்களுக்கு எப்படிதான் இருக்கு?
இது தேர்தல் காலத்துல கூட்டணி வைக்கிறப்ப ஏன் வந்து ஒரு ஒப்பந்தமா போட மாட்டேங்கிறாங்க? அது விசிகா இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி.
அது அப்ப போட்டிருக்கணும்ல. இல்ல ஒண்ணும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி மதுக்கு எதிராக போராடுறாங்க. இப்ப பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க. சரி, பாஜகவோட நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவுடைய தலைமையில நாங்கள் கூட்டணி வைக்கிறோம், பாஜக ஆட்சிக்கு வந்தா மது விலக்கு அமல்படுத்தும்னு சொல்லி ஏதோ ஒரு உடன்படிக்கை இல்லை. ஏற்கனவே திமுக அதிமுக கூட்டணி கூட்டணி வச்சாங்களே, மது விலக்கை அமல்படுத்துங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு அறிக்கை இல்லை ஒரு கோரிக்கை எதுவுமே இல்லையே. அப்ப தேர்தல் சமயங்கள்ல உங்களுக்கு தேவை சீட்டு, உங்களுக்கு தேவை பதவியும் பணமும் அதிகாரமும் தான். அப்ப மக்கள் எக்கேடு கேட்டாலும் பிரச்சனை இல்லை. சரி, என்எல்சியினுடைய நிலங்களை கையகப்படுத்துவது யாரு? மத்திய அரசு. என்எல்சி நிலங்கள் ஒருபடி மண்ணை கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு போராடினது யாரு? பாமக. கையகப்படுத்தின மத்திய அரசும் நிலத்தை கொடுக்கக்கூடாதுன்னு போராடின பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி. எங்களை பார்த்தா அப்புறம் எப்படி இருக்கு? திரும்ப திரும்ப நான் இந்த கேள்வியை தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. என்னைய பார்த்து இல்லை, மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
அரசியல்ல சாதாரணப்பா இவனை போயிடுது அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிடுறோம்.
அரசியல்லாம் இது சாதாரணம்.
இப்போ வந்து காந்தி பிறந்த மண் குஜராத்தில் கூட மது விலக்கு அமல்படுத்தப்பட்டு இருக்கு.
ம்
பட் இருந்தாலும் அங்க சட்ட விரோதமாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு மேல மது விற்பனை ஆயிட்டு இருக்கு, கள்ளச்சாராயம் மூலியமாவோ இல்ல வேறு மது மாட்டிற்கள் மூலமாவோ.
ம்
இப்ப தமிழ்நாட்டுல நீங்க மது விலக்கு கொண்டு வந்தா இங்க மதுப்பிரியர்களோட ஒரு மனநிலையை நீங்க எப்படி புரிஞ்சுப்பீங்க? அவங்களுக்கு எப்படி அதுல இருந்து கொண்டு வர்றது?
இல்லை மது சரி, பிறக்கும் போதே குடிகாரனாக தான் பிறந்தானா? இல்லை வளரும் போது குடிகாரனாக வளர்ந்தானா?
ஏன்னா இந்த கோவிட் லாக்டவுன்ல போடுறப்ப சம்ட்டு சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சானிடைசர்லாம் குடிச்சு கூட இறந்துருக்காங்க.
ம் இல்லை சாப்பிட்டுங்கிறேன். அப்படிப்பட்ட உயிர் இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணுக்கு இந்த நாட்டுக்கும் எதுக்கு தேவை?
அவர்களுக்கும் தேவைதான்.
எந்த ஒரு இல்லை எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் குடிக்க மட்டுமே நான் அடிமையாக இருப்பேன் அப்படிங்கிற உயிர் இந்த மண்ணுக்கு எதுக்குங்க தேவை? இந்த மண்ணுக்கு பாரம், அது அது தேவையே இல்லை. கொஞ்சமாச்சும் திருந்தணுமா இல்லையா? இப்போ குடிக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்களால் எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு நிற்கிது, எத்தனை குழந்தைகள் இன்னைக்கு வந்து தந்தை இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, எத்தனை பெண்கள் வந்து இன்னைக்கு கணவன் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ குடிங்கிறது என்ன? அப்போ நீங்கள் சொல்றீங்க மதுவிலக்கு, பூர்ண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தலாமான்ட்டு. இப்போ குஜராத்தில் நடைமுறைப்படுத்திட்டாங்க, அதனால வந்து கள்ள இது கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வருது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து மது விற்பனை நடக்கும்போது கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கல்ல, அப்போ தடுக்க வேண்டியது யாருடைய கடமை? காவல்துறையோட கடமை. காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது யாரு? முதல்வர். அப்போ முதல்வர் என்ன பண்ணும்? இப்போ காவல்துறையை பார்க்கணுமா இல்லையா? ஹெல்மெட்டு போடலன்னா ரோட்டுக்கு ரோடு நிப்பாட்டி ஃபைன் போட தெரியுது இல்லை, வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லைன்னா ஸ்பாட் ஃபைன் போடுவோம்னு சொல்ல தெரியுது இல்லை, ட்ரிபிள்ஸ் வந்தீங்கன்னா உடனே பிடிக்கிறாங்களே, மூளைக்கு மூளை நின்று நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கு நீங்கள் சென்னையில் எங்கேயாவது போங்க, பிடிக்கிறாங்களா இல்லையா? சிக்னலுக்கு நாலு பேர் நிற்கிறாங்களா இல்லையா? இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் காவல்துறை நாலு பேர் நிற்பாங்க.
ஆமா,
அப்படியே யூட்டன் அடிச்சு வந்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு நாலு பேர் நிற்பாங்க. அப்போ இருசக்கர வாகனத்தில் வரக்கூடியவங்களையும் நிப்பாட்டி உனக்கு சோதனை பண்ணி அவங்களுக்கு ஃபைன் போடணும்னு தெரிஞ்ச காவல்துறைக்கு கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சறான்னு தெரியாதா? எங்கே கஞ்சா விற்கிறான்னு தெரியாதா? எங்கே கள்ளச்சந்தையில் மது விற்கிறான்னு தெரியாதா? இதே சென்னையில் எத்தனை டாஸ்மாக் கடைகளில் இரவு பத்து மணிக்கு மேலே சாராயம் விற்பனை ஆகுது தெரியுமா? இது காவல்துறைக்கு தெரியாதா? தமிழக அரசுக்கு தெரியாதா? அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்களுக்கு?
இன்னும் பல இடங்கள்ல எம்ஆர்பியை தாண்டி வித்துட்டு இருக்காங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமாம், பத்து ரூபா பாட்டில் பாலா பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கார்ல, அப்படிதானே சொன்னாங்க. பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாரு பாலாஜி அப்படின்ட்டு. இன்னி வரைக்கும் சிறையில் தானே இருக்காரு. முத்துசாமி அவர்கள் சொல்றாரு, காலையில் ஏழு மணிக்கு குடிக்கிறவங்கள குடிகாரங்களாம் சொல்லாதீங்க, அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் வலிக்காக குடிக்கிறாங்க, அதனால தான் கட்டிங் நாங்கள் கொண்டு வரோம், கட்டிங் கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க.
நூ நூறு மில்லி நூறு மில்லி கட்டிங் கொண்டு வரலான்னு சொன்னாங்க.
இப்போ கட்டிங் கொண்டு வரணும்னு யோசனை செய்யக்கூடிய நீங்கள், அந்த அரசுக்கு நீங்கள் வந்து மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னு கவலைப்படக்கூடிய நீங்கள், இன்னைக்கு அரசு பேருந்துகள் வசதி இல்லாத கிராமங்கள் எத்தனை இருக்கு? இன்னைக்கு குடிநீர் தட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய கிராமங்கள் எத்தனை இருக்கு? இன்னமும் நீங்க பாருங்க, சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்துல இன்னமும் மக்கள் ஒவ்வொரு குடம் தண்ணிக்கு சண்டை போட்டு நிற்கிறாங்களா இல்லையா? கியூ கட்டி வரிசையில் நிற்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்கு நீங்க குடிநீரை தரமாக கொடுக்க முடியுதா? அதெல்லாம் கொடுக்க முடியல. ஆனால் சாராயத்தை மட்டும் எப்படி தடையில்லாமல் கொடுக்க முடியுது?
அது பெரும் வியாபாரம் வருமானம் வருதுங்கிறாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் கோடி.
ம் அதுதான் சொல்றேன். அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்றாரு, சாராயத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது குஷ்ட நோயாளியினுடைய கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமம்ங்கிறாரு. மக்கள் விரும்பாத எந்த ஒரு விடயத்தையும் அரசு திணிக்க நினைத்தால் அந்த அரசை மக்களை கவிழ்த்து விடுவார்னு அதே அண்ணா தான் சொல்றாரு. அண்ணாவோட வழி வந்தவர்கள், அண்ணாவின் கோட்பாட்டை ஏற்றவர்கள், அண்ணாவினுடைய அரசியலை கற்று அறிந்தவர்கள், அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்ட இதே திராவிட மாடல் ஆட்சி இப்படி செய்யலாமா? இல்லை ஐயா கருணாநிதி அவர்கள் குடிக்க வைக்கணும்னு நினைச்சாரா? இல்லை அவர் டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தணும்னு நினைச்சாரா? கேட்டால் தமிழை நாங்கள் வளர்த்தோம், தமிழ் மொழியை வள வைத்தோம், தமிழின தலைவர் அப்படின்லாம் போட்டுக்கிறீங்களே. இன்னைக்கு தமிழ் மொழி எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் பாட்டில் விற்கக்கூடிய சரக்கு பாட்டில் இருக்கு வீரன் அப்படின்னு. அங்கே வாழுது தமிழ்.
சாலைகளில் எங்கேயுமே இல்லை, வணிக வளாக கட்டிடங்களில் தமிழ் மொழி இல்லை, தமிழ் எழுத்து இல்லை, எதுவுமே இல்லை. மெடிக்கல்ஸும் இருக்கு, உச்சரிப்பு ஆங்கிலம், அது தங்கிலீஷு. ஆனால் எழுத்து பாருங்க தமிழில் இருக்குது, உச்சரிப்பு ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போ என் மொழி எங்கே? இந்த மொழியை காப்பாற்ற முடியல. Sun T V, K T V, Sun Music, Red Giant Pictures, அப்புறம் வந்து சன் பிக்சர்ஸ் எல்லாம் உருவாக்க தெரியுது. தமிழ் மொழியை வாழ வைத்துன்னு சொல்லுவாங்க, தமிழை அழிச்சிட்டு தானே இருக்காங்க. டாஸ்மாக் கடையில் தான் இன்னைக்கு வீரங்கிற பேரில் தமிழ் வாழ்ந்துட்டு இருக்கு. அது ஐயா கருணாநிதியினுடைய சாதனைன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டிப்பாங்களா?
இப்போ மறுபடியும் இந்த கையில் எடுக்க என்ன சார் காரணம்?
எதை நான் தான் சொல்ல, தேர்தல் தான், வேற ஒன்றும் இல்லை.
மதுவிலக்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்களோட நாடி துடிப்பு, மக்களோட நாடி துடிப்பை பார்க்குறாங்களா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
என்னன்னா இல்லை, இது வந்து தேர்தலுடைய நாடகம் தாங்க. ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கு. இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால மட்டும் மது உங்க கனவுல ஞாபகத்தில் வந்துச்சா? தம்பி தம்பி எந்திரி, நான் வந்து வித்துட்டு இருக்கேன், என்னை வந்து சீக்கிரமா மூட சொல்லி மது கேட்டுச்சா?
இந்த மது ஒழிப்பை கொண்டு வந்துட்டா
இல்ல மூன்று ஆண்டுகளா ஏன் மதுக்கு எதிராக பேசல? இந்த மூன்று ஆண்டுகளா ஏன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தல? ஏன் இந்த மூன்று ஆண்டுகளாக எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே திமுக தானே சொல்றது, மது கடைகளை நாங்கள் மூடுவோம், வந்தால் நாங்கள் உடனடியாக மது அமல்படுத்துவோம்னு சொன்னாங்களே மது விலக்கு, ஏன் அமல்படுத்தலன்னு இதே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கேட்டாரா? கேட்கலையே. ஏன் கேட்கல? இந்த மூன்று ஆண்டுகள் கழித்து ஏன் கேட்கணும்? சரி நல்லா பாருங்க, தமிழக வெற்றி கழகம்னு விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாரு. அப்புறம் கட்சியினுடைய பேரை அறிவிக்கிறாரு, கொடியை அறிமுகப்படுத்துறாரு, விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வராரு. அந்த மாநாட்டுக்கு உங்களால் அனுமதி கொடுக்க முடியல. இருபத்தி மூணாம் தேதி மாநாடு கேட்கறாங்க, செப்டம்பர் இருபத்தி மூணு தமிழக வெற்றி கழகம். செப்டம்பர் பதினேழாம் தேதி உடனே பவள விழா மாநாடுன்னு நீங்க உடனே அறிவிக்கிறீங்க. இது எந்த உள்நோக்கத்துல நீங்க அறிவிக்கிறீங்க? திமுக மட்டும் எப்படி மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தா?
பதினேழு இருபத்தி மூணுல இப்போ அக்டோபர் மூணாவது வாரத்துக்கு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல பதினேழாம் தேதி பவள விழா மாநாடு நடக்குது திமுக, அதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க?
திமுக போல
அவங்கள்ட்ட மட்டும் எந்த கேள்வியும் கேட்கல காவல்துறை அதிகாரிகள். விடுதலை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் முப்பத்தி மூன்று கேள்விகளை நீங்க அடுக்கிறீங்கன்னா அப்ப நீங்க யாருக்கு ஆதரவா செயல்படுறீங்க? ஆளுங்கட்சிக்கு, அரசுக்கு எதிராக ஆளு ஆதரவா செயல்படுறீங்களா? அப்ப விஜய் அவர்களுடைய மாநாடை பார்த்து உங்களுக்கு பயம் வருது. ஒண்ணும் இல்லை. இதே திமுக சார்ந்தவர் சொல்றாரு, நாங்கள் வந்து அஞ்சு லட்சம் பேர் நாங்கள் மாநாட்டில் பெரிய அளவில் கூட்டிட்டோம்னு. அஞ்சு லட்சம் பேர் மாநாடு கூடினது பெருசா, இல்ல முதல் மாநாட்டிலேயே பத்து லட்சம் மக்களை கூட்டுவது பெருசா? அப்ப விஜய் அவர்கள் பத்து லட்சம் பேரை கூப்பிட்டு ஒரு மாநாடை நடத்தினான்னா இது திமுக எவ்வளவு பெரிய பின்னடைவு? திமுக மாநாடை நீங்க என்னைக்காவது பாத்துறீங்களா? சமீபத்தில் சேலத்தில் நடந்துச்சு பாத்தீங்களா? பெண்ணியம் பேசுவாங்க, பெண்ணிய விடுதலை பேசுவாங்க, ஆனா பெண்களே அரைகுறை ஆடைகளோட மேடைகள் ஆட விடுவாங்க. அதுவும் காவலா பாட்டு போட்டு. அந்த காவலா பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? தெலுங்கு பாட்டு. இனம் இனத்தோட சேர்ந்து சொல்லுவாங்கல்ல, அந்த தெலுங்கு பாட்டை போட்டு தான் அங்கே ஆரம்பிப்பாங்க.
இல்லை சார், இது போன்ற இது போன்ற நடனங்கள்லாம் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் அவங்க மாநாட்டிலும் நடந்திருக்கு.
அது நான் என்ன சொல்றேன், அவங்க சரியில்லைன்னா மக்கள் உங்ககிட்ட ஆட்சியும் அதிகாரமும் கொடுக்குறாங்க. அவன் நாலு கொலை பண்ணான், அஞ்சு கொலையாவது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னானா அது சரியா? இல்லை அவன் கொலைகாரன், கொள்ளடிக்கிறவன், ஊழல் பண்றவன், லஞ்சம் வாங்குறவன், நான் மக்களுக்கு நேர்மையான உண்மையான இலவசமான தரமான மருத்துவம், தரமான கல்வி, தரமான குடிநீர், அனைத்து மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பேன், எந்த மாணவர்களும் இங்கே கையேந்தி நிற்காத நிலையில் இருப்பேன். நீங்கள் எத்தனை அரசு பள்ளிக்கூடங்களை வந்து தரமற்ற முறையில் இருக்கு, எத்தனை மேற்கூடைய கட்டிடங்கள் வந்து இடிஞ்சு விழுது, மாணவர்கள் தலையில வந்து தையலை போட்டுக்கிட்டு கட்டு போட்டுட்டு உட்காந்துருக்கானா? இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் உங்களால் கார் ரேஸ் நடத்த முடியுது. ஆனால் மாணவர்களை பாருங்க, நீங்க பேருந்துல எத்தனை மாணவர்கள் தொங்கிட்டு போறாங்க, பேருந்து வசதி உங்களால் சரி பண்ணி கொடுக்க முடியுதா? இதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் டாஸ்மாக் கடைகளில் கட்டிங்கில் டெட்ரா போய்கிட்டு தீபாவளியை முன்னிட்டு இதை ஒரு சொல்றதுக்கு ஒரு அமைச்சர் அமைச்சர் சொல்றாரு, எல்லளவும் விருப்பம் இல்லை முதல்வருக்கு டாஸ்மாக் கடை நடத்துவதில். எல்லளவுக்கும் விருப்பம் இல்லைன்னா ஏன்பா அப்படி கஷ்டப்பட்டு டாஸ்மாக் நடத்துறீங்க, உடனே மூட வேண்டியதானே? இதெல்லாம் பதிலாங்க அது.
ஒருவேளை இப்போ தமிழக வெற்றி கழகம் நடத்த போகிற அடுத்த மாநாட்டுக்கு போட்டியாக அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் வந்துட்டு இருக்கா சார்? ஏன்னா இப்போ அக்டோபர் தேதியும் விசிக நடத்துற மாநாடா
ஆமாம், உண்மை தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியலுடைய வருகை என்பது தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தலைன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் பணத்துக்காகவோ கோட்டிற்காகவோ கோழி பிரியாணிக்காகவோ வாக்களிப்பவர்கள் அல்ல. இனத்திற்காகவும் தன் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் தமிழ் தேசிய அரசியலுக்காகவும் வாக்களிக்கக்கூடியவர்கள். அந்த வாக்கு என்பது ஒரு விழுக்காடு கூட குறையாது. ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க, மூன்று புள்ளி பத்தொன்பது விழுக்காடு வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று வாங்கினாங்க, மூன்று புள்ளி பத்தொன்பது, ஆறு புள்ளி நாலு விழுக்காடு வாங்கினாங்க, அப்புறம் ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கினாங்க, நீங்கள் எட்டு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு வாங்கியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு என்பது அதிகரித்தே போகுது. இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, நட்சத்திர வேட்பாளர் இல்லை, ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, பெரிய பெரிய முகம் தெரிந்த நபர்கள் இல்லை, சினிமா பிரபலங்கள் இல்லை, அப்படி இருந்தும் நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு ஓட்டு வருது. நான் என்ன பண்றேன், அண்ணா மாரி வேஷம் போடுறேன், கருணாநிதி மாரி வேஷம் போடுறேன், காமராஜர் மாரி வேஷம் போடுறேன், பெரியார் மாரி வேஷம் போடுறேன், நேரு மாரி வேஷம் போடுறேன், காந்தி மாரி வேஷம் போடுறேன், எல்லார் மாரியும் வேஷம் போட்டு மேடைகளில் கொண்டு வந்து ஆட்களை நிப்பாட்டி மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறேன். அப்படி இருந்தும் கூட்டணி கட்சியோடு இருந்தால் தான் என்னால் ஜெயிக்க முடியுது. ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டுக்கு பணமும் கொடுக்குறேன், கோட்டரும் கொடுக்குறேன், கோழி பிரியாணியும் கொடுக்குறேன். கூட்டத்துக்கு வரவன் பிளாஸ்டிக் சேரையும் தூக்கிட்டு போயிடுறான், வாழை வாழைத்தாரையும் அறுத்துட்டு போயிடுறான், சிலிண்டர் கேஸ் சிலிண்டரையும் தூக்கிட்டு போயிடுறான், பிரியாணி சட்டியும் தூக்கிட்டு போயிடுறான், புளி சோறு கிண்டி வச்சா கூட அந்த சட்டியும் தூக்கிட்டு போயிடுறான். அப்படிலாம் போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஓட்டு போட்டால் போதும்னு நான் நிற்கிறேன், ஓட்டு போட மாட்டேங்கிறான். ஆனால் நாம் தமிழர் கட்சி எதையும் கேட்க மாட்டேங்கிறான். உங்க ஓட்டை மட்டும் எனக்கு போடுன்னு நிற்கிறான். அவங்க மட்டும் எப்படா தேடி தேடி ஓட்டு போறீங்கன்னு ஒரு பயம் இருக்கும்ல. அந்த பயம் இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையிலும் இருக்கு அவங்களுக்கு
இருக்குங்கிறீங்க. ஏன்னா இப்ப கூட தாமோ அன்பரசன் அமைச்சர் விமர்சிச்சிருக்காரு, கோட் படம் ரெண்டு நாள் கூட ஓடல, அதனால இந்த கட்சி ஆரம்பிச்சு ஆறு மாசம் கூட தாங்காது. ஏன் அடுத்தடுத்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க திமுக அமைச்சர்கள்?
ஏன்னா அவங்க கிட்ட ஆஸ்கர் வாங்கின ஒரு நடிகர் இருக்காரு, உதயநிதின்ட்டு. அவர் நடித்த எல்லா படமும் ஆஸ்கர் வாங்கிடுச்சு. அதனால வந்து அடுத்து ஒரு நடிகர் வரும்போது ஒரு பொறாமை இருக்கும்ல, அப்படி நினைச்சிட்டு பேசுறாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு டிக்கெட்டினுடைய விலை விற்கிதுன்னு சொல்லக்கூடிய அமைச்சர் அன்பரசன் அவர்கள் அந்த டிக்கெட்டை விற்கக்கூடிய தியேட்டர் திரையரங்க உரிமையாளர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? அரசு தானே நடவடிக்கை எடுக்கணும். இல்லை விஜய் கிட்ட அரசாங்கத்தை கொடுத்துட்டு போங்க, அவர் வேணா நடவடிக்கை எடுப்பாரு. விஜய் ஏன் தடுக்கலன்னு கேட்குறீங்க? விஜய் கிட்ட ஆட்சியும் அதிகாரமும் இல்லைல்ல, அந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் விஜய் அவர்கள்ட்ட கொடுங்க, அவர் நடவடிக்கை எடுப்பாரு. அப்போ ஆட்சியும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்களும் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியலன்னா நீங்க ப்ரெஸ்ல உட்காந்துக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறாங்க, அதை கூட தடுக்க முடியல அப்படிங்கிறது உங்களை நீங்களே பார்த்து திட்டிக்கிற மாதிரி இல்லை. அந்த குரங்கு பொம்மை என்ன வேலை, அது கண்ணாடிங்கிற மாரி உங்களை நீங்களே திட்டிக்கிறீங்க. இவர் சொல்றாரு சினிமாலேருந்து வந்துட்டாலாம் ஓட்டு போட மாட்டாங்க மக்கள்னா. உதயநிதி எங்கேருந்து வந்தாரு? புழல் ஜெயிலேருந்து வந்தாரா? இல்லை வேலூர் ஜெயிலேருந்து வந்தாரா? இல்லை வந்து மதுரை ஜெயிலேருந்து வந்தாரா?
சினிமால இருந்தா
இல்லை பாளையங்கோட்டையிலேருந்து வந்தாரா? மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் போராடி சிறை சென்று இல்லை இந்திய விடுதலைக்காக போராடினாரா, சுதந்திரத்துக்காக போராடினாரா உதயநிதி? அவரும் திரையிலேருந்து தானே வந்தார். அப்புறம் விஜயை பார்த்து நீங்கள் பேசுறீங்க, திரையிலேருந்து வந்தால் மக்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு.
தயாரிப்பு நிறுவனமே அவரோட விஜயோட படத்துல இருந்து ஆரம்பிச்சாரு.
பாருங்க, ஒரு பக்கம் அமைச்சர் துரைமுருகன் மூத்த அமைச்சர், இளைய இளையவர்கள்லாம் வாங்க கட்சிக்குள்ள வாங்க, ஆனால் மூத்தவர்கள் நாங்கள் தான் அதிக அதிகாரத்தில் இருப்போம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோங்கிறாரு. இன்னொரு பக்கம் உதயநிதி இளையவர்களுக்கு வழி விடுங்க, அவங்கள்ட்ட ஆட்சியும் அதிகாரமும் கொடுங்கிறாரு. அப்போ கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு ஏற்படுதா இல்லையா? இப்போ உங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனையே உங்களால பார்க்க முடியல.
அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட விமர்சிச்சிருக்காரு.
நீங்களாம் எதுக்கு வெற்றி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சனையை நீ பேசுற?
அப்போ ஒரு பயம் இருக்குல்ல, விஜயனுடைய அரசியலை பார்த்து ஒரு பயம் ஏற்படுது இல்லை? அந்த பயம் தான் திமுகவினுடைய மிகப்பெரிய அந்த ஒரு மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ மடியில கனம் இருக்கு அப்படி என்ன பண்ணுவ, உளறிக்கிட்டே இருப்ப. பயம் இருக்கணும்னா பார்த்தீங்கன்னா உளறிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி தான் இப்போ திமுக விஜய் அவர்களுடைய அரசியலை பார்த்து உளறிக்கிட்டே இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிஞ்சிடும்.
சொல்லி கே அமைச்சர் கே நேரு கூட சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எதிர்பார்த்த மாதிரி சுலபமா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், நீங்கள் வந்து நாலு கட்சி அஞ்சு கட்சியோட கூட்டணி வைப்பீங்க. இந்த பக்கம் seeman அவர்கள் தனித்து நிற்கிறாரு, விஜய் அவர்கள் அரசியல் உள்ள வர்றாரு. விஜயும் seeman அவர்களும் ஒன்று சேர்ந்துட்டா என்ன பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஆட்சியும் அதிகாரத்தில் ஏற்கனவே பத்தாண்டுகள் ஆட்சியும் அதிகாரமும் இல்லை, திரும்ப வந்தாங்க, எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தாங்க. இப்போ இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக திராவிட மாடல் ஆட்சியை ஒட்டுமொத்த இந்தியாவும் காரித்து உமிழ்கிறதா இல்லையா?
அப்படி இல்லை சார், முன்னோடி தானே சொல்றாங்க.
எதுக்கு முன்னாடி?
இந்தியாவுக்கே இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் முன்னோடி தான் சொல்றாரு
ஆமாம் ஆமாம், இந்தியாவுக்கே முன்னாடி. ஆனால் மாணவர்கள்ட்ட கஞ்சா போயிடுச்சு. ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. தினமும் மாணவ படுகொலைகள், தினமும் வந்து சாதிய படுகொலைகள் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி வாங்குதல், மாணவர்கள்கிட்ட வந்து மதுபானங்கள், கஞ்சா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸு, இரநூத்தி நாற்பது கோடி ரூபாயில் கார் ரேஸ் நடத்துறாங்க பார்த்தீங்களா? அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வருமானம். இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ண போறாங்கன்னா அடுத்து பெரிய அளவில் ஒரு கார் ரேஸ் நடத்த போகிறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், டேரெக்டாக அமெரிக்காவோட சண்டை போடுவோம், சரியா, ரேஸ் வச்சுக்குமா ரெண்டு பேரும் அப்படின்ட்டு.
சார்.
விளையாட்டுத்துறை அமைச்சர்
ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி இரநூறு கோடி முத முதலீடு சிஎம் கொண்டு வந்திருக்காரு சார். இன்னைக்கு கூட வந்திருக்காரு.
எதுக்கு கையில் கொண்டு வந்தாரா சூட்கேஸில் வந்திருக்கா?
கிட்டத்தட்ட பதினெட்டு கம்பெனிஸ் வந்திருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன கம்பெனி வந்திருக்கு, டீட்டெயில்ஸ் எதுவும் சொன்னாங்களா?
அந்த தரவுகள் தராமல் இருக்காரு.
இது வரைக்கும் எதுவுமே சொல்லலையே அவங்க. கேட்டால் சொல்கிறாங்க ஆப்பிள் நிறுவனம் வந்திருக்குன்னு. ஆப்பிள் நிறுவனம் ஹைதராபாத்தில் இருந்தது. ஹைதராபாத்தில் இருந்த நிறுவனத்தை காலி பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தான். உடனே நாங்கள் வெளிநாடு போனோம், வெளிநாட்டிலேருந்து நாங்கள் முதலீடு கொண்டு வரோங்கிறீங்க. சரி, வெளிநாடு எதுக்கு போனீங்கன்னு கேட்டால் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போனங்கிறீங்க. சரி, கார் ரேஸ் என்ன நடத்துனீங்கன்னு கேட்டால் உலக முதலீட்டாளர்கள் இருக்குங்கிறீங்க. அப்போ வெளிநாடு ஒன்று வெளிநாடு போங்க, இல்லை கார் ரேஸ் நடத்துங்க. இந்த பக்கம் கார் ரேஸ் நடத்துனதுல எவ்வளோ வருமானம் வந்துச்சு, எவ்வளோ செலவு பண்ணுங்கன்னு கேட்டால் அறிக்கை இல்லை. ஏற்கனவே ஸ்பெயின் போனீங்க, துபாய் போனீங்க, முதலீட்டாளர்களை இழுத்துட்டு வரணும்னு போனீங்க, எவ்வளோ முதலீட்டு இழுத்துட்டு வந்துட்டீங்க. சரி, தமிழ்நாட்டில் நீங்கள் எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க இளைய சமுதாய பிள்ளைகள், இந்த இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு நீங்கள் எவ்வளோ வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கெல்லாம் எந்த பதிலும் இல்லை. கேட்டால் நாங்கள் வாயால் வடை சுடுவோம். எப்படி பிரதமர் மோடி அவர்கள் பதினஞ்சு லட்ச ரூபா ஒருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போடணும்னு சொல்லி வடை சுட்டாரோ அந்த மாதிரி இவர் வந்து உலக முதலீட்டாளர்களுடைய நாங்கள் போயிட்டு முதலீடு கொண்டு வரோங்கிறீங்க. சரி, தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு அதிகமாக அதிகரிக்குன்னு சொல்றீங்க. மேல்மா சிப்காட்டில் போராடக்கூடிய விவசாயிகள் மேலே குண்டாசு போட்டது யாரு? இதே திமுக அரசு தான். டெல்லியில் விவசாயிகள் போராடனா வஞ்சிக்கிறது பாஜக அரசுன்னு பேசக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மேலே குண்டாசு போட்டது யாரு? நீங்கள் தான் போட்டீங்க.